சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகாச்சரணம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு திருவிடைக்கழி திருத்தலம். திருத்தலத்தினுடைய சிறப்புகளை தான் இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்ய இருக்கிறோம். சரி, முதல்ல இந்த திருத்தலமானது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாகப்பட்டின மாவட்டத்துல திருக்கடையூர் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான திருத்தலம். காலசம்ஹாரமூர்த்தி, இந்த சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, அதே போல சதாபிஷேகம், இந்த 60, 70, 80 இது திருமணங்கள்லாம் அங்கதான் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு இடம் திருக்கடையூர் அபிராமி ரொம்ப ஃபேமஸ். அந்த திருக்கடையூருங்கிற திருத்தலத்திலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவிலானது அமைந்திருக்குது. இந்த தலத்துக்கு நம்ம எப்படி போகலாம்னா, நீங்கள் திருக்கடையூர்ல இருந்து, ஏன்னா இங்கே வந்து பஸ்ஸு வசதி அதெல்லாம் ரொம்ப கம்மி, அதனால நீங்கள் திருக்கடையூர் தலத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னாக்கா திருக்கடையூர்லேருந்து ஆட்டோவோ இல்லை ஏதாவது டாக்ஸியோ புக் பண்ணிட்டு போயிட்டு வர்றது தான் சிறப்பு. சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம தலத்தினுடைய சிறப்புகளை பார்த்துடலாம். இந்த தலத்துல தல விருட்சமானது வந்து பார்த்தீங்கன்னா குரா மரமாக விளங்குகிறது. இந்த தலத்தினுடைய புராண பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருக்குறாவடி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு திருவிடைக்கழி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த தலத்தினுடைய ஸ்தல வரலாறு. முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்தார். இந்த சூரசம்ஹாரமானது சாதாரண ஒரு விஷயமாக நடக்கல. அதாவது அவர் வந்து எடுத்த நாளைக்கும் சூரனை வந்து போர் பண்ணி வெற்றி கொண்டு சம்ஹாரம் செய்யல. சூரசம்ஹாரத்துக்கு முன்பு பல அசுரர்கள் வந்து சம்ஹாரம் செய்யப்பட்டார்கள். சூரன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கடைசியாக தான் சம்ஹாரம் பண்ணி அவனுக்கு மோட்சத்தை கொடுப்பார் சுப்பிரமணிய சுவாமி. ஆனாலும் சூரபத்மன் அவனுடைய சம்ஹாரத்திற்கு பிறகு இரண்யாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மனினுடைய மகன் அவ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானினுடைய ஆற்றலுக்கு பயந்து கொண்டு ஒரு சுறா மாதிரி வடிவெடுத்து கடல்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். எங்க இவனையும் விட்டு வச்சோம்னா நாளைக்கு திரும்பி வந்து தேவர்களுக்கு மீண்டும் ஒரு பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் அவனையும் சம்ஹாரம் பண்ணார்.
இப்படி சூரசம்ஹாரம் அவனுடைய பையன் இரண்யாசுர சம்ஹாரத்தோட இந்த சூரசம்ஹாரமானது நிறைவு பெற்றது. எந்த ஒரு உயிரினை வந்து நம்ம துன்புறுத்தினாலும் அது வந்து பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்படும். இது எல்லாருக்கும் உரித்தான ஒன்று. அப்ப முருகப்பெருமான் வந்து லட்சோப லட்ச கோடிக்கணக்கான அசுரர்களை சம்ஹாரம் பண்ணார். அப்ப அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய, இங்க இருந்து அருகாமையில கடல் இருக்கு. அந்த கடல்ல வந்து முருகப்பெருமான் நீராடி இங்க வந்து குரா மரம் இருக்கு. இந்த ஒரு காலத்துல இது வந்து குரா மரங்களாலேயே சூழப்பட்ட ஒரு பகுதியாக இருந்தது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த குரா மரத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய அடியில வந்து ஒரு லிங்கம் ஒன்று இருந்தது, சுயம்பு மூர்த்தி. அவருக்கு வந்து ஈச சுப்பிரமணிய சுவாமி சிவபூஜை செய்து வழிபட்டார். அதே போல இது சிவபூஜையானது செய்து முடிக்கிற பொழுது சில காலம் இங்கேயே தங்கியிருந்து சிவபூஜை பண்ணாரு சுப்பிரமணிய சுவாமி. அப்ப வந்து ஒரு செய்தி வந்து முருகருக்கு வந்து எட்டுது. என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது மாதிரி முருகப்பெருமானுக்கும் தேவேந்திரனுடைய குமாரியான தேவயானைக்கும் திருமணமானது நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எல்லாரும் இங்க வந்து நிச்சயத்துல பங்கு கொள்றாங்க. சிவபெருமான், பார்வதி தேவி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திரன், இந்திராணி, இப்படி வந்து ஒரு பெரிய ஒரு பெருந்திரளான கூட்டமே இந்த நிச்சயதார்த்தத்துல பங்கு பெற்று முருகப்பெருமானுக்கும் தேவசேனாவுக்கும் திருமணமானது நிச்சயிக்கப்படுது. அந்த நிச்சயதார்த்தம் நடந்த இடமும் இந்த திருத்தலம் தான். இந்த திருத்தலத்துல இறைவன் வந்து ரொம்ப அழகா வீற்றிருக்கக்கூடிய ஒரு காட்சி. இறைவனுடைய திருநாமமானது திரு காமேஸ்வரர் என்றும் அம்பாளினுடைய திருநாமம் திரு காமேஸ்வரி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இறைவனுடைய சன்னதிக்கு பக்கத்திலேயே அம்பாளுக்கு சன்னதி உண்டு. அதாவது எப்படின்னா, இந்த கருவறையானது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் கருவறையில சுப்பிரமணிய சுவாமி இருப்பார். அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கு. ரெண்டு மூர்த்தங்கள் ஒரே மூலவரில் இருக்கிறது இந்த ஒரு தலத்துல மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். முருகப்பெருமானும் கருவறையில விட்டிருப்பார், சிவபெருமானும் லிங்க ரூபமாக கருவறையில விட்டிருப்பார். அப்போ ஒரு கருவறையில இரண்டு மூர்த்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு கோவில் இங்கே மட்டும்தான். அந்த கருவறைக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அதே கருவறையில முருகருக்கு கொஞ்சம் தள்ளி அம்பாளுக்கு ஒரு சின்னதா ஒரு விக்கிரகம் பஞ்சலோகத்துல செய்து வச்சிருப்பாங்க.
இது வந்து திருக்காமேஸ்வரி சன்னதி அப்படின்னு சொல்றது. அதாவது கருவறையிலேயே இருக்கும் முருகப்பெருமான், சிவலிங்கம், அம்பாள் மூன்று பேரும் கருவறையிலேயே இருப்பாங்க. அம்பாள் வந்து பஞ்சலோக விக்கிரகமாக, சின்ன விக்கிரகமாக இருக்கும். வெளியில தேவசேனாவுக்கு தனி சன்னதி ஒண்ணு உண்டு. இந்த திருக்கோவில்ல அம்பாளுக்கு சன்னதி கிடையாது. சிவாலயம், இங்க சிவபெருமானும் மூலவர், முருகப்பெருமானும் மூலவர். ஆனால் இந்த ஆலயத்துல அம்பாளுக்கு, அதாவது பார்வதி தேவிக்கு சன்னதியே கிடையாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு வேண்டியவங்க, சொந்தக்காரங்க, நம்மளுடைய நண்பர்கள், இவங்க எல்லாருக்கும் போய் நம்ம வந்து இன்னைய காலகட்டத்துல பத்திரிக்கை வச்சு, இது மாதிரி எங்க அண்ணனுக்கு கல்யாணம், என் பையனுக்கு கல்யாணம், என் தம்பி கல்யாணம், நீங்க எல்லாம் வந்துருங்க, குடும்பத்தோட வந்து நீங்க தான் கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும், முத நாளே வந்துருங்க அப்படிலாம் நம்ம சிறப்பா அழைப்புதல் கொடுத்துட்டு வருவோம். இதுதான் நம்ம வழக்கம். அப்ப இது யாரு போவாங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டுல இருக்க எல்லாரும் பகிர்ந்துகிட்டு போவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஒரு சொந்த பந்தங்கள் தலைக்கட்டு ஒரு 50 பேர் இருக்குன்னா 50 பேர் வீட்டுக்கும் ஒரே ஆள் போக முடியாது இல்லையா? அதனால வந்து அப்படியே பிரிச்சுப்பாங்க. நீங்க இத்தனை வீட்டுக்கு போங்க, நான் இத்தனை வீட்டுக்கு போறேன், நான் இத்தனை வீட்டுக்கு போறேன், அது மாதிரி இருக்கு. இன்றைய காலகட்டத்துலதான் இந்த பத்திரிகை அடிக்கிறது, இந்த மாதிரியான வழக்கங்கள்லாம். அந்த காலத்துல வந்து என்னன்னா வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் போய் சொல்லுவாங்க. அப்ப போய் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மற்ற பழங்கள்லாம் வச்சு இது மாதிரி எங்க பையனுக்கு கல்யாணம், நீங்கெல்லாம் வந்து சிறப்பா நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேதி சொல்லிட்டு வருவதுதான் வழக்கம். சரியா? இதுதான் வழக்கமா இருக்கு. அப்ப என்னன்னா முருகப்பெருமானுக்கு கல்யாணம். அப்ப முருகப்பெருமானுக்கு கல்யாணம் அப்படிங்கிற பொழுது இந்த வீட்டுல இருந்து யாரா போகணும், முருகர் வீட்டுல இருந்து யாரா போய் போகணும் அப்படிங்கிற பொழுது முருகருடைய அம்மா பார்வதி தேவி நான் போய் எல்லாருக்கும் பத்திரிகை வச்சுட்டு வரேன் அப்படின்னாங்க. அப்ப பெண் மட்டும் தனியா போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அவருக்கு துணையாக யாரு, பார்வதி தேவிக்கு துணையாக மகாவிஷ்ணு வரார். ஏன்னா அவர் அண்ணா, இவருக்கு அந்த பெண்ணுக்கு இவர் அண்ணன், இந்த மாப்பிள்ளைக்கு வந்து அவர் தாய் மாமா. அதனால ரெண்டு உறவாகுதுங்கிறதுனால நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. கூடயே மகாலட்சுமி அழைச்சிட்டு போறார். அப்ப வந்து நந்தியம்பெருமான்ல இருந்து கருடாழ்வார்ல இருந்து எல்லாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போறாங்க. முருகப்பெருமானுக்கு திருமணத்துக்கு எல்லாருக்கும் பத்திரிகை வச்சு அதை அழைப்புதல் கொடுக்கறதுக்காக, இது மாதிரி முருகருக்கு கல்யாணம் இந்த இடத்துல நீங்க எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அழைக்கிறதுக்காக அம்பாள் கிளம்புறாங்க. சுவாமி மட்டும் இங்க இருக்கிறார். அந்த ஒரு காரணத்தினாலே இந்த திருக்கோவில்ல பார்வதி தேவிக்கு சன்னதி கிடையாது. அதுதான் அதுக்கு காரணம். அதுக்கு பதிலாகத்தான் உள்ளாரியே வந்து பஞ்சலோகத்துல ஆன சின்ன ஒரு விக்கிரகம் வச்சிருக்காங்க. இது ஒண்ணு இருந்தாலும் லிங்க ரூபத்துல லிங்க மூர்த்தத்துல கோமுக பாகமானது எப்போதுமே அம்பாளுக்கு உரிய பாகம். அந்த இடத்துல அம்பாளை வந்து திருக்காமேஸ்வரியாக ஆவாகனம் பண்ணி பூஜை செய்வது வழக்கம் உண்டு. அது எல்லா லிங்க மூர்த்தத்துக்குமே உண்டு. சரி, இதுதான் வந்து இந்த அம்பாள் சன்னதி இல்லாததற்கான காரணம். சரி, இப்போ கோவிலினுடைய அமைப்பு சொல்லிடுறேன். கோவில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சரவண தீர்த்தங்கிறது தான் இந்த திருக்கோவிலினுடைய தீர்த்தமாக இருக்கு. கோவில் முதல்ல போன உடனே நல்ல பெரிய ராஜகோபுரம், 5 அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் இருக்கு. ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள போன உடனே கொடிமரம், விநாயகர் சன்னதி. அதுக்கு அப்புறமேட்டு நேரா உள்ள போனோம்னா நமக்கு வலது பக்கம், கோவிலுக்கு இடது பக்கம், அந்த இடத்துல தேவசேனாவுக்கு தனி சன்னதி உண்டு. தேவசேனா சன்னதி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு சின்ன சன்னதி தான், ஆனா அவ்வளவு அற்புதமாக இருக்கும் தேவசேனாவினுடைய சன்னதி. அந்த தேவசேனா சன்னதியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்தோம் அப்படின்னாக்கா நேரா அடுத்தது போகக்கூடிய இடம் கருவறை தான். அந்த கருவறை உள்ள போனோம் அப்படின்னாக்கா முதல்ல வந்து இங்க உற்சவ மூர்த்திகள்லாம் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது நேரா உள்ள போனோம்னா கருவறையில சுப்பிரமணிய சுவாமி நின்ற திருக்கோலத்துல நமக்கு எல்லாருக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காட்சி அளிக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் வந்து நமக்கு விளங்குகிறது. முருகப்பெருமான் 2 திருக்கரங்களோட, அதாவது வலது திருக்கரம் அபயஹஸ்தம் காட்டிக்கிட்டு இடது திருக்கரம் இடுப்பின் மேல வச்ச மாதிரியான ஒரு திருக்கோலத்துல நல்ல ஒரு 5 அடிக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தமாக முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுக்கிறார். முருகப்பெருமானுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தோம் அப்படின்னாக்கா லிங்க ரூபமாக சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அதற்கு அப்படியே அருகாமையில பக்கத்துல பஞ்சலோகத்துல அம்பாளுக்கு திரு காமேஸ்வரி சன்னதியானதும் நமக்கெல்லாம் வந்து கிடைக்குது தரிசனத்துக்கு. அதை முடிச்சுட்டு அப்படியே சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்தோம் அப்படின்னாக்கா இந்த ஸ்தலத்துல வந்து 2 வாகனம் உண்டு. ஏன்னா கருவறையில 2 சுவாமிகள் இருக்கிறாங்க. ஒருத்தர் சிவபெருமான் இருக்கார், அடுத்தது முருகப்பெருமான் இருக்கார். அப்போ முருகப்பெருமானுக்கு வந்து யானை ஐராவதம், அந்த யானை வந்து வாகனமாகவும், சிவபெருமானுக்கு நந்தி வந்து வாகனமாகவும். அப்ப 2 வாகனம். இப்ப நம்ம எல்லாம் சிவபெருமான் சன்னதியில பார்த்தோம்னா லிங்கத்துக்கு நேரா நந்தி இருக்கும். இதே வந்து நீங்க பெருமாள் சன்னதியில பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு நேரா கருடன் இருப்பார். இதுதான் வந்து வழக்கம். இங்க வந்து 2 இருக்கு. முருகப்பெருமானுக்கு யானையும் அதுக்கு அடுத்தது சிவபெருமானுக்கு நந்தியும். அப்போ ஒரு சேர 2 வாகனங்களை இங்க பார்க்கலாம். முதல்ல வந்து நந்தி இருக்கும், நந்திக்கு பின்னாடி ஐராவத யானைய நம்ம பார்க்க முடியும். இது ரொம்ப இந்த ஸ்தலத்தினுடைய ஒரு சிறப்பு. அதற்கு அடுத்தது சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளில வந்தோம்னா பிரகாரம். பிரகாரத்துல முதல்ல நம்ம பார்க்கறது சூரியன் சந்திரன் சன்னதி. அப்படியே திரும்பி போனோம் அப்படின்னாக்கா தட்சிணாமூர்த்தி சன்னதி. அப்புறம் இதெல்லாம் கோஷ்ட மூர்த்தங்கள். தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி மகா கணபதி சன்னதி. அதுக்கப்புறமேட்டு அப்படியே உள்ள வந்தோம்னா இவர் சுப்பிரமணிய சுவாமிக்கே சன்னதி உண்டு. தனியா இருக்கார் சுப்பிரமணிய சுவாமி. குராவேலவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி ஒண்ணு உண்டு. அதுல வந்து முருகப்பெருமான் மட்டும்தான் இருப்பாரு, இரண்டு திருக்கரங்களோட. அதுக்கு அடுத்தது சுப்பிரமணியர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு அதுல வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நமக்கு வந்து காட்சி கொடுக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக வந்து அப்படியே பிரகாரத்துல வந்தோம்னா மகாலட்சுமிக்கு சன்னதி. அப்படியே ஒரு ஒரு இதா வந்து பார்த்தோம்னா பிரம்மா, சண்டிகேஸ்வரர், லிங்கோத்பவர் இப்படி எல்லாம் சன்னதிகள் இருக்கு. இது வந்து இறைவனுடைய உள்பிரகார சன்னதி. அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதே போல வெளிப்பிரகாரத்திலையும் ஒரு சன்னதிகள் உண்டு. விநாயகர், சுப்பிரமணியர் இப்படி எல்லாம் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இதை முடிச்சுட்டு நம்ம வருகிற பொழுது இந்த குரா மரம், முருகப்பெருமான் பூஜை செய்த அந்த சிவலிங்கமும் அந்த குரா மரமும் இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அப்படியே இருக்கு. அதை வந்து நம்மால பிரகாரம் வலம் வரும் பொழுது தரிசனம் செய்ய முடியும். ரொம்ப மிக முக்கியமானது. முருகப்பெருமான் அந்த மரத்து அடியில தான் அமர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சிவலிங்கத்தை பூஜை பண்ணாரு. முருகப்பெருமான் பூஜை பண்ண லிங்கமும் அங்கேயே தான் இருக்குது. அப்ப இன்னைக்கும் அந்த அர்த்தஜாம பூஜையின் போது முருகப்பெருமான் பூஜை செய்த அந்த லிங்கத்துக்கு முதல்ல ஒரு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பள்ளியறை பூஜையானது நடைபெறும். அதே போல இந்த திருத்தலம் திருப்புகழ் பாடல் பெற்ற திருத்தலமாகவும், அதே போல 9ஆம் திருமுறையில திருவிசைப்பா பாடப்பட்ட திருத்தலமாகவும் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா விளங்குகிறது. அதே போல தேவசேனாவுக்கு மாத்திரம் தனியா சன்னதி உள்ள திருக்கோவில்கள்ல இந்த ஒரு திருக்கோவில்களும் ரொம்ப முக்கியமான ஒரு திருக்கோவிலாக நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த திருத்தலத்துல யாரெல்லாம் வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி, வசிஷ்டர், சேந்தனார், அருணகிரிநாதர், இப்படி பெரிய பெரிய மகான்கள்லாம் இந்த திருக்கோவில்ல தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோவில் அப்படிங்கிறத விட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோவில்ல முருகப்பெருமானுக்குரிய வைகாசி விசாகம், அதே போல மாத கார்த்திகை நட்சத்திரம், அதே போல மாதத்துல வரக்கூடிய 2 சஷ்டிகள், அதுக்கப்புறம் மகா சஷ்டி, அதுக்கப்புறம் தைப்பூசம், பங்குனி உத்திரம், இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. இப்போ வந்து என்ன கொஞ்சம் ஒரு 30 வருடங்களாக வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, ஒரு 100 கிலோமீட்டருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அடியார்கள் ஒரு திருக்கூட்டம் வச்சு திருவிடைக்கழி பாத யாத்திரை திருக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிமலையிலேருந்து திருவிடைக்கழிக்கும், அதே போல சிதம்பரத்திலேருந்து திருவிடைக்கழிக்கும் போறதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு 30 வருடங்களாக நடந்துட்டு வருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா தைப்பூசத்துக்கும் பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் இந்த மாதிரியான விசேஷமான நாட்களை தேர்ந்தெடுத்து அந்த நாட்களுக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை விரதம் இருந்து பச்சை கலர்ல உடை உடுத்தி விரதம் இருந்து பாத யாத்திரையா வரக்கூடிய ஒரு சிறப்புகளும் இங்க வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். அப்படியே அந்த ஊரினுடைய ஒரு சுத்திலும் கிராமம் தான். அப்படியே ரொம்ப இயற்கை வந்து நம்மளை அப்படியே மெய்மறக்க செய்யக்கூடிய ஒரு வகையில இந்த ஊரானது அமைஞ்சிருக்குது. அதே போல வந்து இந்த ஆலயத்துல முருகப்பெருமானும் சிவலிங்கமும் ஒரே கருவறையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருக்கடையூர் போறவங்க அவசியம் இந்த திருத்தலத்தை தரிசனம் பண்ணணும். ஏன்னா அதாவது திருக்கடையூர் திருவிடைக்கழி போறவங்க திருக்கடையூர் போகாம போகவே முடியாது. ஏன்னா திருக்கடையூரை தாண்டி தான் இந்த தலத்துக்கு போய் ஆகணும். அதனால திருக்கடையூர் திருவிடைக்கழி போறவங்க திருக்கடையூரும் தரிசனம் பண்ணுங்க. ஆதிக்கடவூர்னு ஒரு கோவில் இருக்கு, அது திருக்கடையூர்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அதையும் வந்து தரிசனம் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து திருவிடைக்கழி திருத்தலத்தை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். சிவாய நம. திருச்சி.